Ammavin Thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி பிரசாதம் தாங்க. இனிப்பு சீடையும் உப்பு சீடையும் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வெடிக்காமல் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த அளவில் தான் 2 கப் எடுத்திருக்கேன். மாவு நல்லா வறுத்துட்டு ஜலிச்சு வச்சுருக்கேன். ஜலிக்கிறது இதில் ரொம்ப முக்கியங்க. ஜலிக்கலைன்னா கண்டிப்பாக கப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக வெடிக்க ஆரம்பிக்கும். அதே போல் உளுந்த மாவு 1 கப் எடுத்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன், ஜலிச்சுட்டு வச்சுருக்கேன். கண்டிப்பாக அதை நம்ம ஜலிக்கணும். அப்புறம் தேங்காய் துருவல், அப்புறம் ஏலக்காய், வெண்ணெய், வெல்லம். இப்போ நான் இதுலேருந்து 1 கப்பு பச்சரிசி மாவு எடுக்க போகிறேன். அதுக்கு 3/4 கப்பு வெல்லம். இப்போ இதுலேருந்து நம்ம 1 கப்பு இனிப்பு இதுக்கு எடுத்துக்கலாம். 1 கப்பு எடுத்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அது உப்பு சீடைக்கு கொஞ்சம் லைட்டாக வறுக்கணும். இதுக்கு பார்த்திங்கன்னா அரை கப்பு வெல்லத்துக்கு வந்து அரை கப்பு தண்ணி. இப்போது இது இதாகட்டும், நம்ம அதுக்குள்ளே இதை வந்து வறுத்துட்டு வந்துடலாம். மாவு போட்டு நம்ம ஈரம் இல்லாமல் கடாய் தொடச்சிக்கோங்க. நான் டிஷ்யூ பேப்பரில் தான் துடைக்கிறேன். மாவை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வறுத்து ஜலிச்ச மாவாக இருந்தாலும் மறுபடியும் நம்ம வந்து ஒரு முறை வறுத்துக்கலாம். ஏன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக லைட்டாக வறுத்தா போதும். பார்த்திங்கன்னா வறுத்த மாவில் 1 ஸ்பூன் தேங்காய் துருவல், அரை ஸ்பூன் சுக்கு, அப்புறம் 1 ஸ்பூன் வெண்ணெய். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் கொதித்து கரைஞ்சால் மட்டும் போதும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பெசரி எடுத்துடலாம். இதில் கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கோங்க. வெள்ளையில் இருந்தால் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருப்பு எள்ளு இருந்ததால் கருப்பில் சேர்த்துக்கோங்க. முதல் கரண்டியில் பிசைஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா சூடாக இருக்கிறதால ஸ்பூன் வச்சு பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கையில் பிசைஞ்சு இந்த ஸ்டேஜில் நெய் வேணும்னா நீங்கள் விட்டுக்கலாம். நான் சொன்ன அளவுக்கு 3/4 கப்புக்கு அரை கப்பு தண்ணி விட்டு தேய்ச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சூடு ஆறின பிறகு நம்ம கையில் பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கட்டியாக இருந்தது. இப்போது நம்ம கையில் பிசைஞ்சிக்கலாம். வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். பார்த்திங்கன்னா கையில் ஒட்டாமல் வரணும். அவ்வளோதான், நம்ம பெசரி எடுத்தாச்சு. இதை ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம உப்பு சீடைக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது அதை மூடி போட்டு மூடிடுங்க. இது பார்த்திங்கன்னா கட்டி இல்லைங்க, தேங்காய் கொஞ்சம் ஒரு இதுவாக இருந்தால் கூட நமக்கு வெடிக்க ஆரம்பிக்கும். சரி, இது இருக்கட்டும். நீங்கள் வேணும்னா இனிப்பு சீடையில் 2 ஸ்பூன் உளுந்த மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா உப்பு சீடைக்கு 2 ஸ்பூன் உளுந்த மாவு சேர்க்குறேன். அப்புறம் 1 ஸ்பூன் தேங்காய், கொஞ்சமாக உப்பு, அப்புறம் வெண்ணெய், அப்புறம் பெருங்காயம் கொஞ்சம். இப்போ கொஞ்சமாக வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு.
இப்போ தண்ணி விட்டு தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கணும். வேணும்னா நீங்கள் எண்ணெயோ நெய்யோ சேர்த்துக்கலாம். நீங்கள் சப்போஸ் தண்ணி நிறையா விட்டுட்டிங்கன்னா கவலைப்பட வேண்டாம். நீங்கள் மறுபடியும் கொஞ்சம் மாவை சேர்த்து வறுத்துட்டு ஜலிச்ச மாவாக இருக்கணும். நான் ஃபுல்லாக பிசைஞ்சிட்டு உங்களுக்கு சப்பாத்தி மாவு பதம் தான் பெசரிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதான், மாவு பிசைஞ்சாச்சு. இதை பாருங்கள், இப்படி தொட்டால் நமக்கு ஒட்டக்கூடாது. நான் கையை அலம்பிட்டு நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம உருட்ட ஆரம்பிக்கலாம். ரொம்ப டைட்டாலாம் உருட்ட வேண்டாம். உப்பு சீடையை முதல்ல உருட்டிடலாம். கையில் எண்ணெய் வேணும்னா எண்ணெய் எடுத்துக்கோங்க. இது வந்து சுவாமிக்குன்னு வைக்கிற தட்டு தான். எப்போவுமே சுவாமிக்குன்னு நம்ம வந்து பிளேட்டு வந்து தனியாக இருக்கணும். ரஃப்பாக உருட்டி போட்டால் போதும். எப்போவுமே உருட்டுற கொழுக்கட்டை உருட்டுறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஷேப் பண்ணிக்கோங்க. சிலிண்டருக்கு ஷேப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி உருட்ட ஆரம்பிங்க. எந்த மாதிரி சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸில் உருட்டி எடுத்துக்கோங்க. நான் எல்லாத்தையுமே வெள்ளை சீடை உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெள்ளை சீடையும் உப்பு சீடையும் உருட்டிகிட்ருக்கேன். இதை உப்பு சீடை உருட்டிட்டேங்க. இப்போ வெள்ளை சீடையும் உருட்டியாச்சு. எண்ணெயும் உங்களுக்கு பதமாக காஞ்சி வந்தாச்சு. இப்போது நம்ம போட்டுடலாம். நிறைய போடக்கூடாதுங்க, கொஞ்சம் ஒன்று ஒரு 5-6 தான் இதில் போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ போதும், வேகட்டும் பார்க்கலாம். நம்ம போட்டோன்னே திருப்பிடக்கூடாதுங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு மெதுவாக திருப்பி கொடுங்க. வேகட்டும் பார்க்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணுங்க. ஜென்டிலாக கலர் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கலரெல்லாம் சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு 2 நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை வெந்தாச்சு, நம்ம எடுத்துடலாம். அடுத்த பேட்சும் நம்ம போட்டுடலாம். லாஸ்ட் பேட்சு இனிப்பு சீடை நம்ம வேக வைக்கிற பதத்துலேயும் இருக்குங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா உள்ளே வேகாது, முறுமுறுன்னு இருக்காது. அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது வெந்தாச்சு, நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ அடுத்து நம்ம உப்பு சீடை போட்டுக்கலாம். சிக்கன் 2 பேட்சாக போட போகிறேன். வேகட்டும் பார்க்கலாம். இப்போ எதுவுமே கிளற வேண்டாம். நம்ம ஒரு 5 நிமிஷம் விட்டாச்சு. இப்போது திருப்பி கொடுங்க. நல்லா கோல்டன் கலர் வந்தோடனே நம்ம எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நேரத்துக்கு கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்கப்புறம் பழைய மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்ச நேரம் வேகட்டும் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்தாச்சு. ஒரு நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம எடுத்துடலாம். நல்லா செவக்கணும், அப்போ தான் உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா செவப்பாகிடுச்சு. நம்ம எடுத்தாச்சு. அடுத்த பேட்ச் ஒன்று போட்டாச்சு. எப்போவுமே போட்டோன்னே கிளறக்கூடாது, 5 நிமிஷம் கழித்து கிளறணும். அப்புறம் ஊட ஊட கிளறினா போதும், நல்ல கலர் கொடுத்துரும். அப்புறம் நம்ம இறக்கி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான். சூப்பராக கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இனிப்பு சீடையும் உப்பு சீடையும் ரெடி ஆகிடுது. இதை நல்லா ஆற விட்டுட்டு பாக்ஸில் வச்சுட்டு நாளைக்கு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் சொன்ன டிப்ஸ் படி ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெடிக்காதுங்க. லூஸாகவே நீங்கள் வந்து உருட்டி போடலாம். ரொம்ப டைட்டாக உருட்டி போட்டுனுங்க வெடிக்கும். ஜலிக்காமல் போட்டிங்கனாலும் பிசைஞ்சிங்கனாலும் வெடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.